வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ஜமீர் அக்தர். தலைப்புச் செய்திகள். பதினெட்டாவது மக்களவையின் முதல் கூட்டத்தொடர் இன்று தொடங்குகிறது. புதிய உறுப்பினர்கள் பதவியேற்றுக் கொள்கிறார்கள். நீட் தேர்வு வினாத்தாள் கசிந்தது தொடர்பாக நாடு முழுவதும் பதிவு செய்யப்பட்டுள்ள வழக்குகளை ஒருங்கிணைத்து விரிவான விசாரணை நடத்த சிபிஐ முடிவு செய்துள்ளது. முதுநிலை மருத்துவ படிப்புக்கான நீட் தேர்வு ஒத்திவைக்கப்பட்டிருப்பது மருத்துவ மாணவர்களிடம் நம்பிக்கையை இழக்கச் செய்துள்ளதாக தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். விக்கிரவாண்டி சட்டப்பேரவைத் தொகுதி இடைத்தேர்தலில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள வேட்புமனுக்கள் மீதான பரிசீலனை இன்று நடைபெறவுள்ளது. தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான மூன்றாவது மற்றும் இறுதி மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா வெற்றி பெற்றது. இனி விரிவான செய்திகள். பதினெட்டாவது மக்களவையின் முதல் கூட்டத்தொடர் இன்று தொடங்குகிறது. மக்களவைக்கு புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள உறுப்பினர்கள் இந்த கூட்டத்தொடரில் பதவியேற்றுக் கொள்கிறார்கள். அவர்களுக்கு இடைக்கால தலைவர் திரு பர்த்ருஹரி மஹதாப் பதவிப் பிரமாணம் செய்து வைக்கிறார். இரு அவைகளின் கூட்டுக் கூட்டத்தில் குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு வரும் வியாழக்கிழமை உரையாற்றவுள்ளார். மக்களவைத் தலைவர் தேர்தல் நாளை மறுநாள் நடைபெறவுள்ளது. மாநிலங்களவைக் கூட்டத்தொடர் அடுத்த மாதம் மூன்றாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இந்த கூட்டத்தொடரில் எதிர்க்கட்சிகள் நீட் தேர்வு முறைகேடு, நெட் தேர்வு ரத்து, விலைவாசி உயர்வு, வேலையின்மை உள்ளிட்ட முக்கியமான பிரச்சினைகளை எழுப்ப திட்டமிட்டுள்ளனர். இளநிலை மருத்துவ படிப்புக்கான நீட் தேர்வு வினாத்தாள் கசிந்தது தொடர்பாக நாடு முழுவதும் பதிவு செய்யப்பட்டுள்ள வழக்குகளை ஒருங்கிணைத்து விரிவான விசாரணை நடத்த சிபிஐ முடிவு செய்துள்ளது. இந்த முறைகேடு தொடர்பாக மத்திய புலனாய்வுத்துறை முதல் தகவல் அறிக்கையை பதிவு செய்துள்ளது. மத்திய கல்வி அமைச்சகத்தின் உயர்கல்வித்துறை இயக்குநர் அளித்த புகாரின் பேரில் இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக சிபிஐ வட்டாரங்கள் தெரிவித்தன. இந்த வழக்கில் புலனாய்வு மேற்கொள்ள சிபிஐ அமைத்துள்ள சிறப்பு குழுக்கள் பீகார் மாநில தலைநகர் பட்னா, குஜராத் மாநிலம் கோத்ரா ஆகிய நகரங்களுக்கு செல்லவுள்ளது. ஏற்கனவே அந்நகரங்களில் தேர்வு முறைகேடு தொடர்பாக உள்ளூர் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்துள்ளனர். நீட் தேர்வு முறைகேட்டில் அரசு ஊழியர்களுக்கு தொடர்பு உள்ளதா என்பது குறித்தும் விசாரிக்கப்பட உள்ளது. முதுநிலை மருத்துவ படிப்புக்கான நீட் தேர்வு ஒத்திவைக்கப்பட்டிருப்பது மருத்துவ மாணவர்களிடம் நம்பிக்கையை இழக்கச் செய்துள்ளதாக தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் விடுத்துள்ள சமூக வலைதள பதிவில் தேர்வு ஒத்திவைக்கப்பட்டுள்ளதற்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். எப்போதோ ஏற்படும் அரிய நிகழ்வுகளாக இல்லாமல் மையப்படுத்தப்பட்ட தேர்வு முறையின் மீது அடுத்தடுத்த புகார்கள் எழுவது சரியல்ல என்று கூறியுள்ளார். தொழில்முறை படிப்புகளுக்கு நியாயமான சமத்துவமான தேர்வு முறையை ஏற்படுத்த வேண்டும் என்றும், இது தொடர்பாக மாநில உரிமைகளை மீட்க தமிழக அரசு முன்முயற்சி எடுத்து மாணவர்களிடம் நம்பிக்கையை ஏற்படுத்தும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். தமிழக சட்டப்பேரவை ஒருநாள் இடைவேளைக்குப் பின்னர் இன்று மீண்டும் கூடுகிறது. இன்று காலை கேள்வி நேரம் முடிந்தவுடன் முக்கிய பிரச்சினைகளை எழுப்ப எதிர்க்கட்சிகள் திட்டமிட்டுள்ளன. சட்டப்பேரவையில் இன்று காலை உயர்கல்வித்துறை, பள்ளிக்கல்வித்துறை, வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை குறித்த மானியக் கோரிக்கைகளை அத்துறைகளுக்கான அமைச்சர்கள் தாக்கல் செய்கிறார்கள். மாலையில் சட்டம், செய்தி விளம்பரம் ஆகிய துறைகள் மீதான மானியக் கோரிக்கைகள் தாக்கல் செய்யப்படுகின்றன.
கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் அருந்தி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தது தொடர்பாக இதுவரை பதினான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களில் முக்கிய குற்றவாளிகளை சிபிசிஐடி காவலில் எடுத்து விசாரிக்க காவல்துறையினர் திட்டமிட்டுள்ளனர். இந்நிலையில் கள்ளச்சாராயத்தால் உயிரிழந்தோர் குடும்பத்தினரை கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் திரு எம் எஸ் பிரசாந்த் சந்தித்து ஆறுதல் தெரிவித்து அவர்களின் குறைகளை கேட்டறிந்தார். பெற்றோரை இழந்த குழந்தைகள் தொடர்ந்து கல்வி கற்க அரசு தேவையான உதவிகளை செய்யும் என்று அவர்களிடம் அவர் உறுதியளித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்கள் பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய நாகரிக் சுரக்ஷா, பாரதிய சாக்ஷிய அதிநியம் என்ற இந்த புதிய சட்டங்கள் அடுத்த மாதம் ஒன்றாம் தேதி முதல் செயல்பாட்டுக்கு வருகின்றன. என் சி ஆர் பி சங்கலான் கைபேசி செயலியை பதிவிறக்கம் செய்து இந்த சட்டங்கள் குறித்த விவரங்களை முழுமையாக அறிந்து கொள்ளலாம்.
விக்கிரவாண்டி சட்டப்பேரவைத் தொகுதி இடைத்தேர்தலில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள வேட்புமனுக்கள் மீதான பரிசீலனை இன்று நடைபெறவுள்ளது. அந்த தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த திமுகவைச் சேர்ந்த புகழேந்தி கடந்த ஏப்ரல் மாதம் உயிரிழந்ததால் இடைத்தேர்தல் நடைபெறுகிறது. இடைத்தேர்தலில் போட்டியிட திமுக, பாமக, நாம் தமிழர் கட்சிகளைச் சேர்ந்த வேட்பாளர்கள் உட்பட ஐம்பத்தாறு பேர் மனு தாக்கல் செய்துள்ளனர். மனுக்கள் மீதான பரிசீலனை இன்று நடைபெறவுள்ளது. மனுக்களை திரும்பப் பெற நாளை கடைசி நாளாகும். நாளை மாலையே இறுதி வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்படும். போதைப் பொருட்கள் குறித்து பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நடவடிக்கையில் மத்திய மாநில அரசுகள் ஈடுபட்டுள்ளன. போதைப் பொருட்களை அதிக அளவில் பயன்படுத்தினால் ஏராளமான உடல் உபாதைகள் ஏற்படும் என்று திருப்பத்தூர் அரசு தலைமை மருத்துவமனை முதன்மை மருத்துவ அலுவலர் திரு சிவக்குமார் தெரிவித்துள்ளார்.
ஸ்கூலில் குழந்தைகள் மற்றும் பெரியவங்க மத்தியிலெல்லாம் இப்போ போதைப் பொருள் எடுக்கிற பழக்கம் வந்து அதிகரித்து கொண்டே வருகிறது. மனநலத்தை பாதிக்கிற போதைப் பொருள்கள் இருக்குது, உடல் நலத்தை பாதிக்கிற போதைப் பொருள்கள். உடலை வலி குறைக்கிறதுக்கு, மனசு அமைதிப்படுத்துறதுக்கெல்லாம் இருக்கிற மருந்துகளை வந்து நம்ம அளவுக்கு அதிகமான அளவில் எடுத்துக்கும் போது நம்ம உடம்பை கெடுக்கிற மாதிரி ஆயிடுது. அந்த தடுக்கிறதுக்காக தான் நமக்கு போதைப்பொருள் தடுப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சுலேருந்து வந்திருக்குது. பயிர்களாக பயிரிடப்படக்கூடிய கஞ்சா, அபின்னு, ஹார்ட் அட்டாக்கெல்லாம் நம்ம மார்பின் கொடுப்போம் வலியை குறைக்கிறதுக்கு. ஆனால் அந்த மார்பினே நல்லா இருக்கிறவங்க அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கிற பட்சத்தில் அதுக்கு அடிமையாயிட்டு அவங்களுடைய மனநலமும் உடல் நலமும் பாதிக்கக்கூடிய சூழல் வருது. பெற்றோர்கள் குழந்தையினுடைய அன்றாட நிகழ்வுகளை கவனிக்கணும். தனிமையாக போய் வீட்டில் உட்கார்றாங்களா, இல்லை மூடு அப்செட்டாக உட்காந்துன்னு இருக்கிறாங்களா, தேவையில்லாத நிறைய தூங்குறாங்களா, இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம கண்காணிச்சுனே இருந்தோம்னா சின்ன வயசுலேருந்தே இதை நம்ம தடுக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும்.
போதைப் பொருட்களால் உடல் நலம் கெடுவதோடு மனநல பிரச்சினைகளையும் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என்று மாவட்ட மனநல மருத்துவர் பிரபாவராணி தெரிவித்துள்ளார்.
மனநல பிரச்சனைகள் என்னென்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா, சந்தேக நோயினால் மனைவியை அதிகமாக துன்புறுத்துறது. போதை சப்ஸ்டன்ஸ் இல்லைன்னா உங்களுக்கு என்ன ஆகும்னா, ஒரு மனசில் ஒரு கவலை அதிகமாக இருந்துக்கிட்டு அந்த பொருளுக்காக அவங்களே அவங்கள வருத்திக்க நிலைமைக்கு போவாங்க. போதை பழக்கத்தை வந்து முற்றிலும் நம்மளால் சரிப்படுத்த முடியும். ஆரம்ப கட்டத்திலே ஒரு மைல்டு ஆல்கஹால் டிபெண்டன்ஸ் இருந்தாவே ஒரு ஓபி ட்ரீட்மெண்ட் வழியாகவே ஒரு மனநல மருத்துவரை பார்த்துட்டு ஒரு ஓபியாக அவங்கக்கிட்ட மருந்து மாத்திரை எடுத்துட்டு ரெகுலர் ஃபாலோஅப் இருந்தாவே வெளியே வர முடியும். இதே ஒரு மாடரேட்டோ ஒரு சிவியர் ஆல்கஹால் டிபெண்டன்ஸ் இருந்தால் நம்ம அரசு மருத்துவமனையிலே வந்து எல்லா வசதியும் இருக்குது, அதுக்காக வார்டும் இருக்குது. அதில் அட்மிஷன் நம்ம செஞ்சுக்கிட்டு அதிலிருந்து சீக்கிரமாக மீண்டு வர நம்மளால் முடியும். இந்த ஃபேமிலி சப்போர்ட்டுன்றது ரொம்ப முக்கியம். அதாவது வீட்டில் மனைவியோ குழந்தைகளோ இருந்தால் அவரை வந்து எப்படி நம்ம திருத்தி நம்ம எப்படி வெளியே கொண்டு வரணுன்றது அவங்க வந்து ரொம்ப பெரிய பங்களிப்பு தரணும்.
மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகம், புதுச்சேரியில் இன்று ஒரு சில இடங்களில் இடி மற்றும் மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல் மாவட்டங்களின் மலைப்பகுதிகள் மற்றும் நீலகிரி மாவட்டத்தின் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் மாலை மற்றும் இரவு வேளையில் இடி மற்றும் மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. இருவரிச் செய்திகள். ரஷ்யாவில் காக்கசஸ் மாகாணத்தில் அடையாளம் தெரியாத நபர் ஒருவர் துப்பாக்கியால் திடீரென சுட்டதில் காவல்துறை அதிகாரிகள் ஆறு பேரும் போதகர் ஒருவரும் உயிரிழந்தனர். சவுதி அரேபியாவில் ஹஜ் புனித பயணம் மேற்கொண்டுள்ள யாத்ரீகர்களில் ஆயிரத்து முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கடும் வெப்பம் உட்பட பல்வேறு காரணங்களால் உயிரிழந்து விட்டதாக சவுதி அரேபியா தெரிவித்துள்ளது. பங்களாதேஷில் செயல்படும் தீவிரவாத இயக்கத்துடன் தொடர்பு வைத்திருந்ததாக கொல்கத்தாவைச் சேர்ந்த கல்லூரி மாணவர் ஒருவரை மேற்குவங்க மாநில காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். சத்தீஸ்கர் மாநிலம் சுக்மா மாவட்டத்தில் தீவிரவாதிகள் வைத்த கண்ணிவெடியில் சிக்கி மத்திய பாதுகாப்புப் படை வீரர்கள் இருவர் உயிரிழந்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கல்வராயன் மலைப்பகுதியில் அரசு பழங்குடியினர் உண்டு உறைவிட பள்ளியில் படிக்கும் மாணவர்களிடம் மாவட்ட ஆட்சியர் திரு பிரசாந்த் நேற்று கலந்துரையாடினார். முதுமலை புலிகள் காப்பகத்திற்கு உட்பட்ட வனப்பகுதியில் கால்வாயில் சிக்கித் தவித்த பிறந்து சில நாட்களே ஆன குட்டி யானையை வனத்துறையினர் மீட்டு தாயிடம் சேர்த்தனர். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் கள்ளச்சாராயம் தயாரித்தல் மற்றும் விற்பனை செய்தல் தொடர்பாக பொதுமக்கள் தைரியமாக காவல்துறைக்கு புகார் அளிக்கலாம் என்று மாவட்ட ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் கேட்டுக் கொண்டுள்ளார். விளையாட்டுச் செய்திகள். தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான மூன்றாவது மற்றும் இறுதி மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா வெற்றி பெற்றது. பெங்களூருவில் நேற்று நடைபெற்ற மூன்றாவது மற்றும் இறுதிப் போட்டியில் இந்தியா ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. முதலில் விளையாடிய தென்னாப்பிரிக்கா நிர்ணயிக்கப்பட்ட ஐம்பது ஓவரில் எட்டு விக்கெட் இழப்புக்கு இருநூற்று பதினைந்து ரன் எடுத்தது. இருநூற்று பதினாறு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் விளையாடிய இந்தியா நாற்பது புள்ளி நான்கு ஓவரில் நான்கு விக்கெட் இழப்புக்கு இருநூற்று இருபது ரன் எடுத்து வெற்றி பெற்றது. உலகக்கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியின் சூப்பர் எட்டு சுற்றில் இந்தியா இன்று ஆஸ்திரேலியாவை எதிர்கொள்கிறது. செயின்ட் லூசியாவில் இந்த போட்டி இந்திய நேரப்படி இன்றிரவு எட்டு மணிக்கு தொடங்கவுள்ளது. இதுவரை தோல்வியே சந்திக்காத இந்திய அணி புள்ளிப்பட்டியலில் நான்கு புள்ளிகளுடன் முதலிடத்தில் உள்ளது.
வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிரான ஆட்டத்தில் டாஸ் வென்ற தென்னாப்பிரிக்கா பந்து வீச தீர்மானித்தது. அதன்படி தற்போது விளையாடி வரும் வெஸ்ட் இண்டீஸ் அணி பத்து ஓவரில் இரண்டு விக்கெட் இழப்புக்கு அறுபத்து ஒன்பது ரன் எடுத்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பதினெட்டாவது மக்களவையின் முதல் கூட்டத்தொடர் இன்று தொடங்குகிறது. புதிய உறுப்பினர்கள் பதவியேற்றுக் கொள்கிறார்கள். நீட் தேர்வு வினாத்தாள் கசிந்தது தொடர்பாக நாடு முழுவதும் பதிவு செய்யப்பட்டுள்ள வழக்குகளை ஒருங்கிணைத்து விரிவான விசாரணை நடத்த சிபிஐ முடிவு செய்துள்ளது. முதுநிலை மருத்துவ படிப்புக்கான நீட் தேர்வு ஒத்திவைக்கப்பட்டிருப்பது மருத்துவ மாணவர்களிடம் நம்பிக்கையை இழக்கச் செய்துள்ளதாக தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். விக்கிரவாண்டி சட்டப்பேரவைத் தொகுதி இடைத்தேர்தலில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள வேட்புமனுக்கள் மீதான பரிசீலனை இன்று நடைபெறவுள்ளது. தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான மூன்றாவது மற்றும் இறுதி மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா வெற்றி பெற்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.